ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு நாலாம் தேதி இன்றைய தினம் இந்த ஒப்பு ஒத்துழைப்புக்காக வங்காள விரிகுடா சார்ந்த கடந்த சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட பெண்கள் சூறாவளி காரணமாக நாட்டின் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் மற்றும் சுமார் இருபத்தி நாலு மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டன. இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை தாண்டியுள்ளது. இதனால் இது சமீபகால வரலாற்றின் பதிவான மிகப்பெரிய இயற்கை அனர்த்தமாகும். இதன் காரணமாக வடக்கு கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் நெற்செய்கை உட்பட உணவுப் பயிர்கள் மற்றும் பாரிய விவசாய நிலங்கள் சேதமாக்கப்பட்டன. விவசாயத்தை தங்கள் வாழ்வாதாரமாக கொண்ட விவசாயிகள் இதன் காரணமாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். மோசமான இந்த காலநிலை சம்பந்தமாக பதினேழு உயிர்கள் இழக்கப்பட்டுள்ளன. அதேபோல நிந்தவூர் மத்ரஸாவை சேர்ந்த பதினோரு மாணவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த உளவு இயந்திரத்திலே பயணம் செய்த மாணவர்கள் காரைதீவு பேருந்து நிறுத்தும் இடத்திற்கு அருகிலுள்ள பாலத்தில் ஏற்பட்ட இந்த விபத்தினால் எட்டு உயிர்கள் பலியாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான பாரிய சேதத்தை ஏற்படுத்திய இந்த கடந்த கால வெள்ள நிலைமை காரணமாக இந்த சேதம் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் சொத்து சேதத்துக்காக உயிர் சேதத்திற்காக இழப்பீடு அரசினால் வழங்கப்பட வேண்டும் என்ற பிரேரணையோடு இந்த விவாதத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன். எனவே சபைக்கு தலைமை தாங்குகின்ற சபாநாயகர் அவர்களே, இந்த அனர்த்தம் வரும் என்று ஏற்கனவே வளிமண்டலவியல் திணைக்களம் தெரியப்படுத்திய பொழுதும் சில அரசு அதிகாரிகள் சிறந்த முறையிலே செயல்பட்டு சில மாவட்டங்களிலே சில அனர்த்தங்கள் வராமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சில அதிகாரிகளுடைய அசமந்த போக்கினால் சில உயிர்களும் அதே போல பாரிய சேதங்களும் இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த உயர் சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஏற்பட்ட ஒரு பெரிய அனர்த்தமாக இந்த அனர்த்தத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அனர்த்தத்திலே ஒரு பெரிய விஷயம்தான் அம்பாறை மாவட்டத்திலே அந்த நிந்தவூர் மத்ரஸா மாணவர்கள் அவர்கள் இருந்த மதரசாவுக்கு நான் சென்று பார்த்தேன். அந்த மதரசாவிலே இருக்க முடியாத அளவு தண்ணீர் மட்டம் உயர்ந்து வந்ததனால் தான் அவர்களை வீடுகளுக்கு அனுப்புகின்ற அமைப்பிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக பஸ்ஸினூடாக அனுப்பப்பட்டிருந்தார்கள்.
அந்த பஸ் போக முடியாத பாலமாக இருந்த அந்த காரைதீவு பாலத்தின் ஊடாக செல்வதற்கு டிராக்டரின் ஊடாக அவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது அருகிலே போலீசார் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதாவது போலீசார் தங்களுடைய கடமைகளை சரியாக அந்த இடத்திலே செய்திருந்தால் அவர்கள் இந்த மாணவர்கள் அந்த டிராக்டரிலே போவதற்கு இரண்டு மணித்தியாலங்களுக்கு முன்னர் இன்னொரு டிராக்டரிலே சென்றவர்கள் அங்கு விழுந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறான சம்பவங்கள் நடந்தும் இந்த புதிதாக சென்ற மாணவர்களுக்கோ அல்லது அவர்களோடு சென்றவர்களுக்கு தெரியாத இவ்வாறான ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்தது என்று. ஆனால் போலீசார் அதை ஏற்கனவே ரெண்டு மணித்தியாலங்களுக்கு முன்னர் நடந்த அந்த சம்பவத்தை தெரிந்தும் இந்த விஷயத்தை சென்ற இந்த மாணவர்களுக்கோ இந்த அந்த பாதையால் பயணித்தவர்களுக்கோ தெரியப்படுத்தாமல் மீண்டும் நோமலாக அந்த பயணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக நாங்கள் அறிகிறோம். எனவே அவ்வாறான ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த போலீசாரும் அதிகாரிகளும், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கு பொறுப்பான அதிகாரிகளும் நடந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சம்பவம் நடந்து இவர்கள் தாண்டவுடன் அங்கே நின்ற அதிபர் அவர்கள் உட்பட எல்லோரும் நின்ற போலீசாரிடத்திலே நின்ற ஏனைய அதிகாரிகளிடத்திலே இந்த பிள்ளைகளை காப்பாற்றி தாருங்கள் என்று கத்தி இருக்கிறார்கள். சில மாணவர்கள் எங்களுடைய உயிரை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அழுதிருக்கிறார்கள். எனவே அவ்வாறு அந்த நிலை இருக்கின்ற பொழுது போலீசார் அரசு, அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கோ அல்லது நாவிக் அமுதாவைக்கோ அல்லது உரியவர்களுக்கோ அறிவித்து இந்த விஷயத்தை செய்யாமல் பல மணி நேரங்கள் இதை ஒரு பொருட்டாக காணாமல் இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அதன் பிறகு அங்கே வந்த போலீசார் சொன்னார்களாம், நீங்கள் வந்து எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனிலே என்ட்ரி போடுங்கள் என்று. இவ்வாறான ஒரு அனர்த்தம் நடக்கின்ற பொழுது அதை காப்பாற்றுவதற்கு பிள்ளையுடைய உயிர், தங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. இதில் இருக்கின்ற இருநூத்தி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. ஒரு பிள்ளையுடைய இழப்பு, ஒரு உயிர் போகுமாக இருந்தால் அது எவ்வளவு தாக்கத்தை தாய்க்கு தந்தைக்கு குடும்பத்துக்கு ஏற்படுத்தும் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எனவே அவ்வாறு இந்த பிள்ளைகளுடைய உயிர்களை கணக்கில் எடுக்காமல் சில மணி நேரங்களுக்கு பிறகு போலீசார் எங்களுடைய ஸ்டேஷனிலே வந்து அலையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு அங்கு போன பிறகும் ஒரு மணித்தியானம் ஒன்றரை மணித்தியானம் என்று அதை காரைதீவு போலீசார் என்று எழுதாமல் வைத்திருந்து விட்டு இரண்டு தினங்களுக்கு, அதாவது அடுத்த நாள் அந்த மதரசாவுடைய அதிபரையும் ஒரு சிலரையும் அதாவது சிறைக்கு அனுப்புகின்ற வேலையை நீதிமன்றத்தினூடாக செய்திருக்கிறார்கள். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த இழப்பு, நான் அந்த ஏழு எட்டு வீடுகளுக்கு நான் நேரடியாக சென்று அவர்களுடைய பெற்றோரோடு நான் அளவலாவினேன். அவர்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்கள். எனவே மரணம் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து வருகின்றது என்றாலும் இவ்வாறான ஒரு ஆபத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு அதாவது அதிகாரிகளுக்கு, அதே போல அரசாங்கத்துக்கு, எல்லோருக்கும், எங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகள் எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே அந்த வகையில் இனிமேல் இவ்வாறான நிலை வராமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். இதன் பின்னால் உள்ள அதிகாரிகள், அது பிரதேச செயலாளராக இருக்கலாம், அல்லது போலீசாராக இருக்கலாம், அல்லது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டராக இருக்கலாம், அல்லது ஏனைய உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். இதன் பின்னால் இதற்கு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காதவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இன்னும் பல உயிர்கள், பதினேழுக்கு மேற்பட்ட உயிர்கள் இந்த அனர்த்தத்திலே நாடு முழுக்க இடம்பெற்றிருக்கிறது. எல்லா குடும்பங்களை பிரிந்தவர்களுக்கும் எங்களுடைய அனுதாபத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதே போல் அவர்களுக்காக நாங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அதே போலதான் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுகின்ற மன்னார் மாவட்டம், அது ஒரு மன்னார் ஐலண்ட், அதாவது அந்த தீவிலே முற்று முழுதாக தண்ணீர் நிறைந்து காணப்பட்டது. எந்த ஒரு காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த வெள்ளத்தினால் மன்னார் மன்னார் மாவட்டம் பாதிக்கப்பட்டது. பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டார்கள். அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட சிறிய குளங்கள், ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் ஹெக்டேர் வேளாண்மை செய்த காணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் சிறிய பாதைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான கால்நடைகள் இறந்து, நான் பாலியாறு பக்கமாக மன்னார் யாழ்ப்பாண பாதையிலே செல்கின்ற பொழுது அந்த சாதாரண கால்நடை வளர்ப்பு செய்கின்ற சகோதரர்கள் அந்த பாதையிலே நின்று அழுது கொண்டிருந்ததை நான் கண்டேன். ஏன்? அவர்கள் வளர்த்த எல்லா மாடுகள் ஆடுகள் எல்லாம் இறந்து விட்டது. அவர்களுடைய எதிர்காலம், அந்த பாலை விற்று வாழ்ந்தவர்கள் வாழ முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. எனவே இந்த சர்க்குலர்களின் ஊடாக உடனடியான நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க முடியாது என்று எனக்கு தெரியும். நானும் டிசாஸ்டர் மினிஸ்டராக முன்பு இருந்தவன் என்ற வகையிலே, எனவே இந்த சர்க்குலர்களுக்கு அப்பால் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களை ஒரு மனிதாபிமானத்தோடு நீங்கள் அணுகி இந்த மாதிரியான கால்நடை இழந்தவர்கள், அதே போல விவசாயம் முற்றாக அழிந்திருக்கிறது. எனவே அதற்கான நஷ்டஈடுகளை இன்சூரன்ஸின் ஊடாக அல்லது மாற்று வழியினூடாக இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் வவுனியா மாவட்டத்திலே இந்த அரசாங்க அதிபரோடு பேசினேன். நூத்தி அறுபத்தோரு சிறு குளங்கள் உடைந்திருக்கிறது. ஆறாயிரம் ஹெக்டேர் பெடிலாண்ட் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா சவுத் அங்கே ஒரு மரணம், ஒரு சிங்கள சகோதரர் குளிக்க சென்றவர் மரணித்திருக்கிறார். எனவே அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்திலே மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குடும்பங்கள், ஒன்பதினாயிரத்தி தொள்ளா முன்னூத்தி தொண்ணூத்தெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அறுபது வீடுகள் பாதி அளவில் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல சிறிய மதகுகள், பாதைகள், விவசாய நிலங்கள், கால்நடைகள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருநோ திருகோணமலை மாவட்டத்திலே நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டு எண்பத்தி ஒன்பது வீடுகள் பாதி அளவிலே அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அங்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருபத்தி மூணாயிரத்தி அஞ்சூத்தி அறுபத்தொரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நூத்தி இருபத்தி ஒன்பது வீடுகள் பாதி அளவிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் பா பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அம்பாறை மாவட்டத்திலே ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஹெக்டேர் வேளாண்மை காணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக, அதே போல மீனவர்கள் பல நாட்களாக தொழிலுக்கு செல்லாமல் எந்த ஒரு நிவாரணமும் இல்லாமல் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதே போல அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற
சாதாரணமான மக்களும் தொழிற்பாடு.
முன்னூறு மில்லியனுக்கு மேற்பட்ட தொகை செலவிலே ஏற்கனவே செய்யப்பட்ட குளங்கள் தற்பொழுது உடைக்கப்பட்டதாக நாங்கள் அறிகிறோம். எனவே அவற்றுக்காக விசேட நிதியை ஒதுக்கீடு செய்து அந்த குளங்களை சீரமைப்பதன் ஊடாகத்தான் அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த வேளாண்மைகளை காப்பாற்ற முடியும் என்பதை இந்த உயர் சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போலதான் இந்த வெள்ளத்தின் ஊடாக புத்தள மாவட்டம், குறிப்பாக புத்தள மாவட்டத்திலே நகரம் இவ்வாறான ஒரு சிறிய வெள்ளத்தை கூட தாக்கு பிடிக்க முடியாத நிலையிலே பெரும் நஷ்டத்தை கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனவே அவ்வாறான வெள்ளங்கள் வந்த பொழுது அரச இயந்திரங்கள் இயங்கியதை விட ஜமியத் உலமா, அதே போல டீச்சிங் ஆஃப் இஸ்லாம், அதே போல பல நிறுவனங்கள் அபுதாபி, குவைத், இந்தியா போன்ற நாடுகளுடைய உதவிகள், அதே போல கரிட்டாஸ் போன்ற நிறுவனங்களுடைய உதவிகள், பல உதவிகள் சாதாரண அவசர அவசரமாக அந்த மக்களுக்காக வழங்கப்பட்டது. பல மெத்தடிஸ்ட் சர்ச், இன்னொரு பல அமைப்புகள் உதவிகளை செய்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கின்றோம். என்னாலும் அரசாங்கம் எங்களுடைய வவுனியாவைச் சேர்ந்த உப்பாலி பிரதி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து எங்களுடைய மூணு மாவட்டங்களில் நாங்கள் கூட்டத்தை நடத்தி அந்த பிரதேசத்துக்கு சென்ற பொழுது தேவைப்பட்ட நிதிகளை கேட்ட பொழுது உடனடியாக தந்தார்கள். அதற்கு நாங்கள் நன்றியை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல மனிதாபிமானத்தோடு பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போல கால்நடைகளை இழந்தவர்களுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களுடைய நிலையை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர்களுக்கெல்லாம் அதற்கான ஈடு செய்யுங்கள். அதே போல இன்று இருக்கின்ற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அக்குரணை கண்டி மாவட்டத்தில் இந்த முறை ரெண்டு உங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள், அந்த பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் வென்றிருக்கிறார்கள். மக்கள் உங்களுக்கு அள்ளி வாக்களை தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வருகின்ற வெள்ளத்தினால் அந்த அக்குரணை பிரதேசம் அழிந்து முன்னூறு மில்லியன், அஞ்சூறு மில்லியன், ஆயிரம் மில்லியன் என்று சொந்த பணங்கள் நஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்ற ஒரு பிரதேசமாக அக்குரணை பிரதேசம் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய இந்த காலத்திலே, அதாவது பெரும்பான்மை அரசாங்கமாக இருக்கின்ற நீங்கள் ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்து இந்த வெள்ளம் இனிமேல் வராமல் அந்த அக்குரணை போன்ற பிரதேசங்களிலே தடுப்பதற்கான ஆக்கபூர்வமான ஒரு திட்டத்தை முன்வையுங்கள். அதற்கு தேவையான நிதிகளை பெறுவதிலே ஏதாவது உதவிகள் தேவை என்றால் நாங்கள் கூட வெளிநாடுகளிலே, மத்திய கிழக்கு நாடுகளிலே சில உதவிகளை பெற்றுத் தருவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த சபையிலே நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அதே போல இந்த நாட்டிலே இந்த மாதிரியான வெள்ளங்கள் வருவது அதிகமாக இருக்கின்றது. மலைநாட்டு பிரதேசங்களிலே பல உயிர்கள் அழிந்திருக்கிறது. எனவே இவற்றுக்கான ஒரு நிரந்தர திட்டம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் இருக்கிறது. ஜனாதிபதி தலைமையிலே கூட வேண்டிய கவுன்சில். நான் உங்களை குறை சொல்ல முடியாது, ஜனாதிபதி ஓரிரு மாதங்கள் தான். ஆனால் இதற்கு முன்னிருந்த பல ஜனாதிபதிகள் கூட அந்த கவுன்சிலை கூட்டிய வரலாறுகள் கிடையாது. எனவே அந்த கவுன்சிலை கூட்ட கூட்டுவதன் ஊடாக அதிலே பல அமைச்சுக்கள், பல துறை சார்ந்த எல்லோரும் இருக்கிறார்கள். எல்லோருமாக சேர்ந்து இனிமேல் இவ்வாறான வெள்ளங்கள் இந்த நாட்டிலே வராமல் இருப்பதற்கு கட்டங்கட்டமாக, ஒரே அடியாக எங்களால் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டாலும் கட்டங்கட்டமாக தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து நாங்கள் எதிர்காலத்திலே இந்த வெள்ளங்கள், அனர்த்தங்கள், உயிர் அழிவுகள் வராமல் பாதுகாப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியும் என்று என்று கூறி இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன். நன்றி.